நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். கல்யாணம் தததம் கடாட்சலவதः பக்தாய ஹத்வா ரிபூன் கல்யாணாச்சலகார்முகஸ்ய தனுஜம் காருண்யபாதோநிதிம் கல்யாணாகிருதிமவ்யயம் கிரிசுதா பிரேமாஸ்பதம் பாவனம் கல்யாணாய பஜேனுஜம் கணபதேஹ ஸ்ரீதேவசேனாபதிம். ஷ்யாமா காச்சன சந்திரிகா த்ரிபுவனே புண்ணியாத்மனா மானனே சீமாசுன்யகவித்வவர்ஷஜனனி யா காபி காதம்பினி மாராராதிமனோவிமோஹனவிதௌ காச்சித்தமः கந்தலி காமாக்ஷ்யாः கருணாகடாட்சலஹரி காமாய மே கல்பதாம். அம்பாளுடைய ஒரு அனுகிரகத்தினாலையும் குரு கிருபையினாலையும் நமக்கு எல்லோருக்கும் நம் பாபத்தை போக்கிக் கொள்வதற்கு மிகவும் அரியதான ஒரு சந்தர்ப்பம் செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணம். நாம் இந்த ஜென்மாவில் அல்லது போன ஜென்மாவில் அல்லது அதற்கு முன்பு ஜென்மாவில் எத்தனையோ ஜென்மாவில் நாம் செய்திருந்த பாபத்தை ஒரு 3 மணி நேரத்தில் நம் பாபத்தை விமோச்சனம் செய்வித்து நமக்கு புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடிய மகா புண்ணிய காலம் சந்திர கிரகணம் அப்படின்னு. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பொதுவாக ராத்திரியில் தான் வரும், அதுவும் அர்த்தராத்திரியில வரும். இந்த வருஷம் சந்திர கிரகணம் சரியா 9:57, அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:57க்கு பிடிக்கிறது. மத்தியமத்தில் 11:41 மத்தியமமாக இருக்கு. 1:26 மோட்சத்தை கொடுக்கறது. அப்பேற்பட்ட புண்ணிய காலமாக இருக்கு. இந்த கிரகண சமயத்தில் என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சூரிய கிரகணங்கள்லாம் வந்ததுன்னா பகல் நேரத்தில் வரும். அதனால் அவாவா உத்தியோகத்தில் இருப்பா, ஜபங்கள்லாம் பண்ண முடியாது, ஒரு பிராயஷ்சித்தமாக நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
இந்த சந்திர கிரகணத்தில் என்ன புண்ணிய காலம்னா, யாருமே நான் உத்தியோகத்தில் இருக்கேன், நான் ஆஃபீஸில் இருப்பேன், என்னால் பண்ண முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாருமே ராத்திரி 9 மணி ஆச்சுன்னா ஆற்றுக்கு வந்துடுவோம், தப்பினா 10. இந்த ஐடியில் நைட் ஷிஃப்டில் இருக்கிறவாளுக்கு மட்டும்தான் இது ஒரு இந்த புண்ணிய கர்மாக்கள் அனுஷ்டானம் பண்ண முடியாதே தவிர மற்றபடி எல்லோராலையும் அனுஷ்டானம் செய்யக்கூடிய ஒரு கிரகணம் சந்திர கிரகண புண்ணிய காலம். இந்த கிரகண காலத்தில் தூங்கக்கூடாது, யாருமே தூங்கக்கூடாது. யாருமேனா யாரெல்லாம் தூங்கலாம் அப்படின்னாக்க, கை குழந்தை தூங்கலாம். அதாவது இப்போதான் பிரசவிச்சிருக்கு, இந்த குழந்தை இப்போதான் ஜனனமாயிருக்கு அப்படின்னா அந்த குழந்தை தூங்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 95 வயசு ஆயிடுத்து, 90 வயசு ஆயிடுத்து தாத்தாக்கு, ஆற்றுல ரொம்ப வயசானவா, அவாலே குழந்தை மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறவா தூங்கலாம். இவாளை தவிர மற்ற பேர்கள் யாருமே தூங்கவே கூடாது. தூங்கிறது மகா பாபம், மகா தோஷம். சில பேர் என்ன நினைப்பா, ரொம்ப சௌகரியமா போயிடுத்து ராத்திரி தூக்கத்திலேயே கிரகணம் போயிடும் அப்படின்னு நினைப்பா. அது ரொம்ப முட்டாள்தனம். தூக்கத்திலேயே கிரகணம் போறதுக்கு நம்ம தூங்கவே கூடாதுன்னு தான் சொல்றோம். கிரகணம் எப்போ ஆரம்பிக்கிறதோ அந்த சமயத்துல ஸ்நானம் பண்ணணும். எங்க ஸ்நானம் பண்ணா உச்சிதம் அப்படின்னாக்க, தாமிரபரணி, காவேரி, சந்திரபாகா, யமுனை, கங்கை, இது மாதிரி புண்ணிய நதிகளில் ஸ்நானம் பண்ணணும். இல்லையே சார், நான் மெட்ராஸில் இருக்கேன், நான் இந்த புண்ணிய நதிகள்லாம் தேடி போக முடியாது, மெட்ராஸில் இருக்கிறவாளுக்கு எங்கே ஸ்நானம் பண்ணால் உச்சிதம் சொல்லுங்கோ அப்படிங்கிறவாளுக்கு மெட்ராஸ் வாசிகள் பண்ண பாக்கியம் யாருமே பண்ண முடியாது. ஏன்னா எல்லா புண்ணிய நதிகள்லையும் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த எல்லா புண்ணிய நதிகள்லையும் ஸ்நானம் பண்ணா என்ன பலனோ அதை விட 100 மடங்கு பலன் சமுத்திர ஸ்நானம் பண்றது. அதனால எல்லோரும் சமுத்திரக்கரைக்கு வந்து ஸ்நானம் செய்து இந்த 2 மணி நேரம் ஜபங்கள் செய்து அனுஷ்டானங்கள், அவ வாழ்க்கை என்ன ஜபம் ஆயிருக்கோ, கணபதி சில பேருக்கு ஆயிருக்கும், சில பேருக்கு நவாட்சரி ஆயிருக்கும், சில பேருக்கு அன்னபூர்ணி ஆயிருக்கும், சில பேருக்கு சக்தி பஞ்சாட்சரி ஆயிருக்கும். என்னென்ன மந்திரங்கள்லாம் நம்ம ஜபம் எடுத்துட்டு இருக்கோமோ, இல்லை காயத்ரி மந்திரமாவது அங்கே உட்காந்து ஜபம் பண்ணி மத்தியமத்தில் தர்ப்பணங்கள் செய்து மோக்ஷம் ஸ்நானம் பண்ணி அதுக்கப்புறம் வாத்தியாருக்கு வெத்தலை பாக்கு வச்சு தட்சிணை கொடுத்து இப்படி நம்மளை சுத்தி பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
எப்படி வருஷா வருஷம் இன்கம் டேக்ஸ் பணம் கட்டி நம்மளுடைய பணத்தை சுத்திப்படுத்துகிறோமோ, இன்கம் டேக்ஸ் கட்டுறதுனால பணத்துக்கு சுத்தி கிடையாது. நீ எப்போ தர்மம் பண்றியோ அப்பதான் உன்னுடைய பணமானது சுத்தியானதுங்கிறது. அறத்தால் ஈட்டப்பட்ட பொருள் இன்பம் கொடுக்கும், அறமில்லா பொருள் துன்பம் கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம். அதனால தர்மம் பண்ண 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 நம்மளுடைய திரவியங்கள் பரிசுத்தமாக்கும். அதனால எல்லா பக்த கோடிகளும் நான் செப்டம்பர் 7ஆம் தேதி ராத்திரி 9:20 பெசன்ட் நகரில் இருக்கிற ஆறுபடை முருகன் கோவில் பக்கத்தில் உள்ளே போகிறதுக்கு வழி இருக்குது, சமுத்திரத்துக்கு போகிறதுக்கு வழி இருக்குது. அந்த சமுத்திரத்துக்கு போகிற வழிக்கிட்ட 9:20 வரைக்கும் அங்கே நான் வெயிட் பண்ணுவேன். எத்தனை பக்தாள்லாம் வரையிலோ அதில் கலந்துண்டு ஆரம்பத்தில் நம்ம எல்லோரும் மகா சங்கல்பம் செய்து ஸ்நானம் பண்ணி எல்லோருமே சங்கல்பம் பண்ணிக்கணும். புருஷா, ஸ்திரீகள், குழந்தைகள் எல்லோருமே சங்கல்பம் பண்ணி ஸ்நானம் பண்ணணும். எல்லோருமே ஜபம் பண்ணணும். அந்த நேரத்தில் பேசக்கூடாது, தூங்கக்கூடாது, பேசக்கூடாது, ஒரு கேளிக்கைகளில் ஈடுபடக்கூடாது. கிரகண புண்ணிய காலம் யாரும் தூங்காமல் இருக்கணுங்கிறதுக்காக பரமபதம் எடுத்துன்னு வச்சு விளையாடக்கூடாது, தாயக்கட்டை விளையாடக்கூடாது. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா ஸ்நானம் பண்ணலாம், ஜபம் பண்ணலாம், மத்தியமத்தில் தர்ப்பணம் பண்ணலாம், மோட்சத்துக்கு ஸ்நானம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வாத்தியாருக்கு வெத்தலை பாக்க வச்சு தட்சிணாதானம் கொடுத்து நம்மளை நாம பரிசுத்தப்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இந்த Dhyayeth Param Ambikam அப்படிங்கிற வீடியோவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லோருமே பெசன்ட் நகர் ஆறுபடை கோவில் பக்கத்தில் இந்த சமுத்திரத்துக்கு போகிற வழியில் 9:15க்குள்ளே வந்துட்டேன்னா நம்ம எல்லோரும் சங்கல்பத்தை செய்து ஸ்நானம் செய்து நிறைய ஜபங்கள் செய்து புருஷர்கள் வந்தாக்க அவளுக்கெல்லாம் தர்ப்பணங்கள் செய்வித்து அதுக்கப்புறம் மோட்ச ஸ்நானமும் செய்து அங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம். 1:26 மோட்சம். கரெக்டாக 1:30 மணிக்கு நம்ம அங்கேருந்து கிளம்பிடலாம். வெளியிலேருந்து வரவா நீங்கள் வஸ்திரம் மாற்றிக்கிறதுக்கு எப்படி கொண்டு வர என்ன இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எப்படி இல்லைன்னா ஈரத்தோடையே ஆற்றுக்கு போயாச்சுன்னா ஆற்றுக்கு வந்து வஸ்திரங்கள்லாம் மாற்றிக்கலாம். அதனால் அனைவரும் இந்த கிரகண புண்ணிய காலத்தை, இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் நம்மளுடைய பாபத்தை போக்கிக் கொள்வதற்கு மிகவும் அரிதான ஒரு விஷயமான மிகவும் நல்லதொரு பிராயஷ்சித்தமான ஒரு நாள் செப்டம்பர் 7ஆம் தேதி. நம்மளை நாம் சுத்திப்படுத்தி கொண்டுதான் பித்திருக்காரியங்கள் பண்ணணும். பித்திருக்காரியம் பண்ணும்பொழுது நம்ம எப்போ சுத்தமாகறோம்னா நம்ம கிட்ட உள்ள பாப்பங்கள் இருக்கிற பரியந்தம் நம்ம பண்ணக்கூடிய பித்ருகாரியமோ தேவ காரியமோ அது பலனை கொடுக்காது. நம்மளுடைய பாப்பத்தை போக்கின்றதுக்கு அப்புறம் நம்ம புண்ணியவானா ஆயிட்டோம் அப்படின்னா அந்த காரியங்கள் நமக்கு பலத்தை கொடுக்கறது. கரெக்டாக மகாலய பட்சத்துக்கு முன்னாடி இந்த சந்திர கிரகணம் வந்து நம் மகாலய பட்ச புண்ணிய காலத்தில் பிதற்களை ஆராதித்து நம் சுத்தாவானா இருந்து நம் பரிசுத்தவனாக மாறி, அதாவது பாபங்கள் நிவர்த்தியாகி சுத்தாத்மாவாக மாறி நம்ம மகாலய பட்சத்தில் பிதற்களை கொண்டாட போகிறோம். அப்பேற்பட்ட சந்திர கிரகண புண்ணிய காலத்தில் அவசியம் அனைவரும் கலந்து அம்பாளுடைய சகல அனுகிரகத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரமாகும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.